கடலூர் அருகே முந்திரி கன்றுகள் நடும் போராட்டம், விவசாய சங்கத்தினர் கைது, விவசாயிகள் கொந்தளிப்பு. கடலூர் மாவட்டம் வெள்ளக்கரை ஊராட்சிக்குட்பட்ட மலையடி குப்பம், கொடுக்கம்பாளையம், பெத்தாங்குப்பம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் அரசுக்கு சொந்தமான தரிசு நிலங்களில் சுமார் 150 ஆண்டுகளுக்கும் மேலாக அப்பகுதி மக்கள் முந்திரி விவசாயம் செய்து வாழ்ந்து வருகின்றனர். அங்கு புதிய தோல் தொழிற்சாலை அமைக்க அரசு திட்டமிட்டுள்ளதாகவும், அதனால் அவர்களை அப்புறப்படுத்தி முந்திரி மரங்களை அழித்து நிலம் கையகப்படுத்தும் பணியில் மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் விவசாய சங்க மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் விவசாயிகளும் விவசாய சங்கத்தினரும் அப்பகுதியில் முந்திரி மரக்கன்றுகள் நடும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கடலூர் கோட்டாட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை கண்டித்து அவர்கள் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் குண்டு கட்டாக தூக்கி கைது செய்தனர். இச்சம்பவம் விவசாயிகள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.